உட்கார்ந்து இருந்தாங்க.
ஏன்னா கோயில் இடம் மறிக்கும், அதனால தள்ளி உட்காந்துருப்பாங்க.
ஆமா, இருக்கலாம்.
செருப்பு போட்டு வரக்கூடாதும்பாங்க. ஆமா, அதுக்காக தள்ளி உட்காந்துருப்பாங்க.
எங்க இருந்து ரசிச்சா நம்மளுக்கு என்ன?
ஆ சரி.
நாடகத்தை ரசிச்சா சரின்ட்டு ஆடலான்ட்டு பாக்குறது கூட்டத்தை.
ஆ
ஆனா இன்னொரு அந்த ஊர் கட்டுப்பாடு என்னமோ தெரியல, எல்லாம் வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டிதான்.
சரி. ஊர் கட்டுப்பாடா இருக்கு. சரி சரி.
யாருமே கலர் துணியே போடல. சரி, இவ்வளவு வேலை பூரா விஐபி லிஸ்ட் போல இருக்குது, சரி உட்காந்து பார்க்கட்டும் அப்படின்னு நானும் டான்ஸ்காரக்குள்ளேயே சனிமூலையில போட்டு கும்பிடுறேன்.
ஆமா ஆமா. சரி. குமரி எடுக்கிற இல்ல ஆட்டத்துல.
என்ன அப்படி சொல்லி சனிமூலை மரத்துல தான் என் கொட்டகை போட்டிருந்தாங்க.
சரி சரி.
போட்டு நானும் 1:30 மணி வரல ஆடுறேன்.
சொல்லிச்சு எடுத்துட்டேன்.
ஆடுனாலும் அப்பதான் நான் யோசிக்கிறேன், இப்படி ரசிக்கிற ஊர்ல நாடகத்தை சிறப்பா நடத்தணும் அப்படின்னு வள்ளியம்மாவை வெளியில தள்ளி விட்டேன்.
சரி சரி.
அந்த அம்மா வெளியில வந்து குயில் மாதிரி பாடுறாங்க.
குயிலா கூவுது.
ஆமா, அப்படிதான் இருந்தாலும் என்னால உள்ள இருக்க முடியல.
சரி. இருக்க முடியல.
இந்த கூட்டம் இருக்குதா போயிருச்சா?
எட்டி எட்டி பாக்குறேன். சரி.
பார்த்தா அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. என்ன ஆர்வமா ரசிக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு ஊரை நம்ம நாடக வாழ்க்கையிலே பார்த்தது இல்லையே.
பார்த்ததுல நினைச்சுக்கிட்டு உள்ள போனோடனே நாரதரை தட்டா கூட ரெடியாக சொல்லிட்டேன்.
சரி. கிளம்பு படக்குன்னு.
அவருக்கும் வள்ளியம்மாவுக்கும் பயங்கரமான தர்க்கம் நடக்குது.
சண்டை நாறுது.
அப்ப என்னால உள்ள இருக்க முடியல.
சரி.
நாரதரை நான் சந்திக்கணுமே, ஏன் ஆசைப்படுற அன்னைக்கு நானும் நாரதர் வேஷம் போட்டு வெளியில வர்றேன்.
ஆமா. ரெண்டு நாறுது. சரி.
எனக்கும் நாரதருக்கும் பயங்கரமா தர்க்கம் ஓடுது.
ஓடுது.
மணி 3, 3:30 ஆயிடுச்சு.
சரி.
ஆஹா, மணி 3:30 ஆயிடுச்சு. முருகனை வேலை நான் விடுவோம், ஏன்னா நல்லா ரசிக்கிறாங்க
ஆமா ஆமா. சாமி ஆர்வமா பார்க்கணும்னு நினைப்பாங்க.
அப்படின்ட்டு முருகனை உள்ள போய் தேடுற ஆளை காணோம்.
சரி.
அவரு வண்டியில படுத்து கிடந்தாரு.
ஐயய்ய, ஏன் எப்படி ரசிகர் இருக்க ஊர்ல தூங்குறாங்க இவரு.
மனுஷன் வண்டியில படுத்து கிடந்தாரு. டோர் இல்லையா, டோரை சாத்திட்டு படுக்கப்படாது.
சரி.
இருந்தாலும் டோரை திறந்து போட்டுட்டு கதவை, வண்டி கதவை திறந்து போட்டுட்டு ரெண்டு காலையும் தூக்கி ரெண்டு கதவுல இப்படி வச்சுக்கிட்டு தூங்கி இருப்பார் போல.
எந்த டோரு? சரி. சரி. ஐயா ஐயா,
நான் இங்க இருந்து போறப்ப இருட்டு வேற.
தூக்க வரிசையில எதை பார்த்து முடிச்சியோ?
போனே தட்டி விட்டு எழுப்பிட்டேன்.
எதை தட்டுன?
தூங்கின ஆளத்தாயா தட்டி விட்டு எழுப்புனேன்.
சரி.
லவகன் எந்திரிச்சா என்ன தம்பி அப்படின்னாரு. ஆனா என்னங்க தூங்குறீங்க, பவுடர் போட்டு வாங்க, ஊர்ல உங்களை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு
மக்கள் ஆர்வமா உட்கார்ந்து இருக்காங்க.
சொன்னோன்னே அவரும் பவுடரை போட்டு தட்டாப்புறான்னு ஒரு 4, 4:30 விட்டுட்டோம்.
ஆஹா.
ஆனா முறைப்படி நம்ம முருகன் எத்தனை மணிக்கு விடுவோம்? 5, 5:30 ஆயிரம்
ஆனா தர்க்கம் நடந்துச்சுன்னா 6 மணி கூட ஆயிருது.
ஆயிரம். ஆனா அன்னைக்கு 4:30க்கெல்லாம் வெளியில விட்டுட்டேன்.
டயத்துக்கு நாடகத்தை ஓட்டுற.
ஆமா, பயங்கரமா முருகன் வந்து பாடிட்டு இருக்கிறாரியா.
சரி சரி.
ஆனா என்னால உள்ள இருக்க முடியல.
நீ எட்டி எட்டி பாக்குற.
இந்த கூட்டம் இருக்குதா போயிடுச்சா அப்படின்னு வெளியில வந்து எட்டி பார்த்தேன்.
ஆஹா.
அப்புறம் அவர் உள்ள போய் வேறனா வந்தாரு.
சரி.
ஓடுதுவார் ஓடுதுவாருனாரு. நான் போய் குறுக்க மறிச்சுட்டு எங்கடி ஓடுது மாப்பிள்ளன்னு.
சரி.
ஏன்னா என் வேலை அதுதானே.
ஆமா.
என்ன ஓடுதுன்னு கேட்டா மான் ஓடுதுன்னாரு. அப்புறம் அடையாளம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
சரி சரி சரி.
எனக்கு வேலை முடிஞ்சு போச்சு. உள்ள உடனே பவுடர் அடிச்சுட்டேன். பவுடர் அடிச்சாலும் என் ஆர்வம் கூட எங்க இருக்குது?
இந்த கூட்டத்து மேலதான் இருக்கு.
கூட்டத்து மேலதான்.
சரி.
சரி, இருக்கிறாங்களா இல்லையா பார்த்துட்டு வருவோம்னு வெளியில வந்தேன்.
சரி.
லேசா பல பலன்னு விடிஞ்சிச்சு.
ஆமா
அப்ப ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்க நல்லா கண்ணுக்கு தெரிவாங்களா?
ஆமா, பளிச்சுன்னு தெரியும்.
வெளியில வந்து பாக்குறேன்.
பார்த்தா கூட்டம் அப்படியே உட்காந்துருந்துச்சா?
அப்பத்தான் தெரிஞ்சிச்சு, ஒரு 5000 செம்புலி ஆடு கட்டி கிடந்துச்சு.
என்னது?
செம்புலி ஆட்டை பட்டிக்கு முன்னாடி கொட்டகைய போட்டுட்டேன்.
உனக்கு வேற நான் ஈழ ஈழ இவ்வளவு நேரம் பேசினப்பா.
நல்லா கேளு, பட்டிக்கு முன்னாடி கொட்டகைய போட்டுட்டாங்க.
சரி.
நான் ஆளுகதான் இருக்கிறாங்கன்னு குமிரி தள்ளிட்டு இருக்கிறேன். ஆட்டம் விடிஞ்சிச்சு, நாடகமும் முடிஞ்சிச்சு.
சரி.
நாட்டாமக்காரரு பணம் கொடுக்க வந்தாரு.
சரி.
திரும்ப 60,000 பணம் கொடுத்தாரு. நான் கேட்டேன், ஐயா 5000 அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறேன், எனக்கு 55,000 வந்தா போதும்னு.
சரி, போதும் போதும்.
அப்பத்தான் அவர் சொன்னாரு, இல்ல தம்பி வச்சுக்கோங்கனாரு.
சரி.
ஐயா காரணம் இல்லாம நான் பணத்தை வச்சுக்க மாட்டேன், காரணம் சொல்லுங்க அப்படின்னு.
சரி.
அப்பதான் நாட்டாமக்காரர் சொன்னாரு, தம்பி எங்க ஊர்ல வந்து செம்பிளியாட்டை பார்த்துட்டு நாடகான ஒரே குரூப் நீங்க தான் தம்பி, அதனால 5000 சேர்த்து வச்சுக்கோங்க தம்பினாரு.
அருமை அருமை. சரி.
இன்னைக்கு சில ஊர்ல அப்படித்தான் நடக்குது.
ஆமா.
இன்னொரு இதுல முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு தெரியுமா?
சொன்னேன்.
இந்த வள்ளி திருமண nadakam ஏன் ஊர் ஊருக்கு வைக்கிறாங்கன்னு யாருக்கா தெரியுமா? யாருக்கும் தெரியாது.
சொல்லுங்க.
காரணம் என்ன அப்படின்னா, வள்ளி திருமண nadakam வச்சா முருகன் வந்ததுக்கு அப்புறம் திரும்ப வேடனா வருவாரு, வேடனா வந்ததுக்கு அப்புறம் திரும்ப முருகனா வருவாரு.
ஆமா.
முருகனா வரும் பொழுது வள்ளிக்கும் முருகனுக்கும் கல்யாணம் நடக்கும்.
ஆமா.
இந்த கல்யாணம் எப்ப நடக்கும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் 4 to 6 இந்த மணிக்குள்ள கல்யாணம் பண்ணணும்.
எப்ப? ஆமா. ஆமா. ஆமா.
இதை ஏன் பிரம்ம முகூர்த்தத்துல அவங்களுக்கு கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா, வள்ளிக்கு செவ்வாய் தோஷம், முருகனுக்கும் செவ்வாய் தோஷம்.
எப்படி? ஆமா. சரி.
இந்த பிரம்ம முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணணும்னா அந்த செவ்வாய் தோஷமாகப்பட்டது அடிபட்டுரும்.
சரி. ம்.
அதனாலதான் இன்னைக்கும் வள்ளி திருமண nadakam வச்சாங்கன்னா முருகனுக்கு கல்யாணம் முடிய வரல தயவு செஞ்சு இருந்து பாருங்க.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த இப்படி புராண நாடகங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதைக்கு போயிட்டு இருக்கணும். அப்படிங்கிறதுனால ஏய் நான் 3ஆம் கிளாஸ் பெரிய வேறையா.
ஆமா.